Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சோடனேயே மகிழினி வந்து வெளியே வந்து அவங்க அஜியை போய் தேடுறதுங்க. அவங்க அஜி எங்கேயாச்சும் கடைக்கு இது போயிருந்தாங்கன்னா அவங்க அஜியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அழுதுகிட்டு இருப்பா. அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மலாக உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா. தெரியுது.
நாளைக்கு இன்ஸ்பெக்ஷன், நாளைக்கு லேட்டாக தான் வருவேன்.
நைட் தான் வருவியா?
ம், நைட்டாக தான். லேட்டாக ஆகுது.
நான் இதை பார்த்துட்டு ரித்வினை ஸ்கூலுக்கு கிளப்புறதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்கேன்.
டைம் என்ன? 7 கரெக்டாக.
3 நிமிஷம் கம்மியாக போகுதா?
5 நிமிஷம் கம்மியாகுது.
அங்கே வா, அங்கே ஆணியை காணோம். இருக்கா? சமையல் ஒரு பக்கம் வந்து வேலை போயிட்டு இருந்துச்சுங்க. அதுங்கள வந்து டீயை குடிச்சிட்டு 2 பேரும் வந்து பேசிட்டு உட்காந்துருக்கோம். மகிழினி ஃபஸ்ட்டே எழுந்திரிச்சா. ரித்வினை போய் எழுப்புறதுக்கு என்ன வேகமாக உள்ளே ஓடுறா, அண்ணா அண்ணான்னு சொல்லி எழுப்பி விட்டுட்டு இருக்கா.
அவனை எதுக்கு எழுப்புற? ஆ, அஜி கூப்பிட்டுச்சா? அஜி எழுப்பிட சொல்லுச்சா? விடு, தூங்கட்டும், அண்ணன் தூங்கட்டும், விடு.
தம்பி, உங்க அப்பா பார்த்து பாட்டு பாடுவோமா? என்ன பாட்டு பாடுவான்? இப்போ ட்ரெண்டிங்ல, இப்போ ஒரு ட்ரெண்டிங்ல போகுது. பீஸ்ட் பாட்டுலாம் எனக்கு பாட தெரியாது, எந்த பாட்டுமே பாட தெரியாது. இப்போ ஒரு பாட்டு ட்ரெண்டிங்ல போடுதுல, ராசா ராசா.
ட்ரெண்டிங்கா? அது ட்ரெண்டிங்லாம் இல்லையே.
ஆமா, தெரியாதா?
ம் ம் ம்
கொஞ்சம் அது போயிட்டு இருக்கு. 90 கிட்ஸ்ல அந்த ஒரு பாட்டு கொஞ்சம் வருது.
நீ அது பாடிடுவியா?
அது நான் பாட வேணாம், அதுக்கு நம்ம வேற மாதிரி யோசிச்சு பண்ணுவோம்.
ம் ம்
நம்ம எப்படி வாட்டர் பேக்கெட் மூஞ்சிக்கு டிஃப்ரெண்டா யோசிச்சோம், அது மட்டும் டிஃப்ரெண்டா பண்ணுவோம்.
டிஃப்ரெண்ட்டாக யோசித்தோம்ல, யோசித்தேன்.
சீனை போடாத,
சரி, நீ இது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று ரெண்டு பண்ணலாம்ல.
நான் யோசிச்சதே இல்லையா?
நீ யோசிக்கிற.
பாத்துக்க,
நான் என்ன சொல்கிறேன், இது மாட்ட ரீல்ஸுக்காண்டி ஏதாவது ஒரு காமெடியா இல்லை, அந்த டப்ஸ் மாஸ் மாதிரியே கொஞ்சம் ட்ரை பண்ணுன்னு தான் சொல்கிறேன்.
காமெடியா தானே? சரி பண்ணுவோம், இனிமேல் பண்ணுவோம் கொஞ்சம் கொஞ்சம். இப்பதானே வரேன்.
ஏய், நீ வந்து 3 வருஷம் ஆச்சுடி.
நான் பிறந்து 28 வருஷம் ஆச்சு.
நீ யூடியூப்ல வந்து 3 வருஷம் ஆச்சு. ஆனாலும் நீ அதை பண்ணுறதுக்கு தயக்கம் பண்ணுறீல.
சங்கடமா இருக்குல்ல,
உனக்கு விருப்பம், உனக்கு ஆசையும் இருக்கு, ஆனால் பயமாகவும் இருக்கு.
பாக்க சங்கடமா இருக்கு. நம்மள நம்மளே கொஞ்சம் மோல்டு பண்ணிட்டு வந்தாதான் உண்டு. அடுத்த வருஷம்
ஏன் ரித்வினு, அடுத்த வருஷம் ஒன்றாவதா? எப்படி? இப்ப என்ன படிக்கிற? இப்ப என்ன படிக்கிற
என்ன கிளாஸ் படிக்கிற? போயிட்ட நான் பாட்டுக்கு
பாப்பா? உன் பேர் என்ன? என்னது?
லோயர்ல இருந்து அப்பர் நர்சரி கிளாஸ் போயிட்ட நீ.
மகிழினியா?
போய் அடிச்சிட நேரம் ஆகுது.
பர்ஃபியூம் கூடவா?
ஏறு, ரொம்ப சேட்டை பண்ற, என்னைய பாரு. செயினை கழட்டி கையில வச்சு சுத்திக்கிட்டு இருக்க. கொண்டா அம்மாட்ட கொடு, மாட்டி விடுறேன் கொடு. ஒரு ஆளை டியூட்டிக்கும் ஒரு ஆளை ஸ்கூலுக்கும் அனுப்பியாச்சுங்க. இந்த பேலன்ஸ் இருக்க மகி குட்டி இருக்குல்லங்க, தூங்கவும் மாட்டா, தூக்கம் வருதுன்னு சொல்லுவா. கொண்டு போய் நம்ம பெட்டில் போட்டோம் அப்படின்னம்னா பின்னாடியே எந்திரிச்சுக்கிட்டு எனக்கு தூக்கம் வரலமா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிருவா. சேம் இப்போ அந்த கூத்து தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கா. ஃப்ரைடே வந்து வரலட்சுமி நோம்புங்க. ஸோ வந்து எங்கேயாச்சும் கோயிலுக்கு போனோம்ல, நானும் வந்து சரி மூட் ஆஃப்லேயே இருந்தேன், போகணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பவித்ராவும் திடீர்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு வரியா போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்புறம் அதனால் வந்து நானும் வந்து டக்குன்னு ரெடி ஆகிட்டேன். சரி நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மணி எடுத்து கொடுத்தது கிட்டத்தட்ட 2019 எடுத்து கொடுத்தா. அப்படி கட்டினதே இல்லை, ஒரு நாள் கூட ஒரு வீடியோவில் கூட பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் செகண்ட் டைம் இந்த சாரீ கட்டுறேன். அந்த பர்த்டே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், தம்பி வயிற்றுல இருக்கையில எடுத்த சாரீ. இன்னைக்கு தான் இது செகண்ட் டைம் ஒரு நாள் நீ கட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஏ ஏறா முன்னாடி.
பாப்பா நீ பின்னாடி உட்காந்துக்க.
பாப்பா நீ அம்மா குத்துக்கு வந்துரு.
நாங்களும் கோயிலுக்குள்ளே வந்துட்டாங்க. அங்கே கோயிலே வந்து அலங்காரம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி வேலில் போய் எலுமிச்சம்பழம்லாம் குத்திட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் உட்காந்துருந்தோம். ராஜி எல்லாருமே தான் வந்திருந்தாங்க.
இல்ல லூசு, அங்க தாலி வரல.
சாமிக்கு வந்து தாலியெல்லாம் வாங்கி அங்கே வெள்ளி செயினில் வந்து கோர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அன்னைக்கு வந்து வரலட்சுமி நோம்பும் கூட ஆடி வெள்ளி வேற இல்லைங்க. அதனால் வந்து அன்னதானத்துக்கு நிறைய தக்காளி சாதம் அது இதுன்னு செஞ்சிட்டு இருந்தாங்க. ராஜி வந்து விளையல், இந்த வெத்தலை பாக்கு, இந்த பூவு, இதெல்லாம் மஞ்சள் கயிறு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தா. நானும் சேர்ந்து சரின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். சர்வத்தில் வைக்கலையா? சாமிக்கு வந்து அவங்க எல்லாம் வாங்கியிருந்த ஊர் பொதுவில் வந்து தாலி வாங்கியிருந்தாங்க. அதை தான் கயிறில் கோர்த்து இன்றைக்கி வந்து சாமிக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரித்வினை செம குசியாக விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே இருக்க குட்டி பாப்பாங்க கூட எல்லாம் வம்பிழுத்துக்கிட்டு கிருஷ்வா கூடயும் ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தான். தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கா. ஸோ வந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் வந்து தாடி வளர்த்திட்டு இருக்காங்க. அந்த தாடியை ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவன் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
திருநீர் வச்சுட்டா.
அங்கேயே வந்து பிளேட்டில் வந்து சாப்பாடையும் வாங்கிட்டு வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்காக எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் ஆறட்டும், தம்பிக்கும் பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சு ஊட்டிகிட்ருக்கேன்.
ஏய் அப்பா வாங்கி வாங்கியா? ஏய் சக்கரை பொங்கல் எத்தனை வாங்க.
என்னடி எனக்கு
அதெல்லாம் உன் ஊரார் தூக்குவாளி. எது இங்க பாரு, இது ஆறு தூக்குவாளி.
எங்க என் மகன் எங்க?
ஏய் செல்லு உள்ள வைக்க முடியல. எனக்கு அப்படியே சென்ட் பண்ணி விடு.
ஆ பாய்.
எங்களுக்கு பாய் சொல்லு.
முத நாள் வந்து கோயிலோட விலாகை வந்து முடிச்சிருப்பாங்க. நாங்கள் ரிட்டன் வந்து வரையில் 9 o'clock ஆயிடுச்சு. நல்லா மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதனால் வந்து விலாகு கண்டினியூ பண்ண முடியல. சாட்டர்டே மார்னிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். தம்பிக்கு அந்த அன்னைக்கு வந்து ஸ்கூல் லீவு, பட் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து விளாட்றதுக்காக எல்லோரும் வந்துட்டாங்க. இங்கே வந்து நான் என்னென்ன சொல்லணும்?
சொல்லு பார்க்குறேனே, சிவத்திங்க வரேனே, டிவி பார்க்குறேனே, வேற போய் விளாடுனேன்,
ஆ வேற ஆ ஹோம்ஒர்க் எழுத மாட்டேங்கிறேன். ஆ ஹோம்ஒர்க் எழுத மாட்டேங்கிறேன்னு
போக வர மாட்டேங்க.
எல்லாத்தையும் நீயே சொல்கிறப்ப எல்லாமே பண்ணுற தப்புன்னு தெரியுது உனக்கு. இல்லை காலையில் இப்போ தாண்டா மணி 7:30 8 என்னமோ ஆகுது. அதுங்குள்ளே வந்துட்டீங்க விளாட்றதுக்கு, இத்தனை பேர் கூப்பிட்றதுக்கு. ஆ ஹாய், இன்னைக்கு வந்து சாட்டர்டேங்க. ரித்வின் அவங்க ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் போகுது. ஸோ வந்து தம்பிக்கான டைமிங் வந்து 10 to 12:30. நாங்கள் இப்போ தான் வந்து கிளம்புறோம். டைம் வந்து 11:30 ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டு மீட்டிங்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியதுதான். பாப்பாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேங்க. சரி வந்து பழகட்டும், ஸ்கூல் அப்படின்னா அந்த அட்மாஸ்பியர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பழகட்டுமே. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் விவரம் தெரிய ஆரம்பிக்குதுல்ல, அதனால் வந்து பாப்பாவையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன். நான் மட்டும்தான். மணி வந்து இன்னைக்கு சாட்டர்டே இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங்க்கு மேலே தான் வருவார். அவர் வரக்கு நைட் ஆயிரும். நான் கூட நினச்சேன் சரி மணி வந்ததுக்கப்புறம் கூட்டிகிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தேன். பட் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டாரு. அதனால் நானே வந்து கூப்பிட்டு போகிறேன் ரெண்டு பேரையும் சேர்த்தி. சரி போகலாம். ரித்வினை நிறைய மாட்டி தர வேண்டிய வேலை இருக்குங்க, அதுக்கு தான். சரியாப்பா சொல்லி தந்துடுறேன் வந்து. சரி வாங்க அப்படியே ஸ்கூலில் போய் பார்ப்போம். அதை நான் போட்டுக்கிறேன், போமா நீ.
பாப்பாஜி வீட்டில் புத உசப்புமா, புத உசப்பு, புத உசப்பு.
ம் யாரு? ஏய் வரும் ஸ்கூலில் பேனல் ஓடுது. ஆ யார் சுற்றி விடுவா? ஆ யார் சுற்றி விடுவா? நான்லாம் சுத்த மாட்டேன்ப்பா.
மீட்டிங்கையும் போய் அட்டன் பண்ணியாச்சுங்க. ரித்வின் வந்து ரிட்டனும் ஓரல் கொஞ்சம் படிக்கிறதெல்லாம் நல்லா படிச்சுக்கிறான். பட் வந்து கான்ஃபிடென்ட்டாக ஒரு வார்த்தை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதை மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்க் கேம்ஸ் எல்லாம் விளாண்டுற இடம் இருக்குங்க. அங்கே வந்தோன்னே பிள்ளைங்க ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் வந்து கொஞ்சம் நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். கொஞ்சம் நேரம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 3/4 மணி நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு அப்புறம் தான் பிள்ளைங்கள ரெண்டு பேர்த்தையுமே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன். கை கட்டி தானே போனோம். வர வழியில் கடையை பார்த்தோன்னு வந்து ஜூஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஜூஸ்லாம் வேணாம் வேணாம் ஐஸ்கிரீம் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நானும் மதியம் லஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ரித்வின் கூட தூங்கிட்டா, மகிழினி தூங்கவே இல்லைங்க, விளையாண்டுக்கிட்டே தான் இருந்தான் அன்றைக்கி. கேட்குறதுக்கெல்லாம் சமத்தா ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணா ஸ்கூலுக்கு போறியா பாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கும் போகிறேன், ட்ரெஸ்ஸு போட்டு பேக் போட்டு ஷூ போட்டு போகிறேம்மா அப்படின்ட்டு இருந்தா. வீடியோ ஆன் பண்ணோன்னு வெக்க வந்துருச்சுங்க. அதனால் வந்து என்னை அடிச்சுக்கிட்டு இருக்கா. போடா இந்த பிள்ளைய விட்டுட்டு போடா, இந்த பிள்ளைய விட்டுட்டு போடா, குட்டி பிள்ளைய. என்ன சொன்ன? பேக் போட்டு போறேனியா? எப்படி போகிற? ட்ரெஸ்ஸு போட்டு ஷூ போட்டு போறியா? சாக்ஸ் வேற போட்டு. ஜாலியாக விளையாண்டியா? வாலா. இன்ஸ்பெக்ஷன் என்னமோ காலையிலேயே முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் அவர் வர டைம் வந்து 7 o'clock. நல்லா ஊரை சுற்றிட்டு ஜாலியாக சுற்றிட்டு வராரு.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
தள்ளி விட்டேன், காலை பட்டுச்சுல்ல, அதான் அம்மா அடிச்சுட்டா உனக்கு. சரி சரி, அழுகாத அழுகாத அழுகாத.
சப்பாத்தி குருமா. என்ன சப்பாத்தி குருமா இருக்கு?
வானத்து போல சீரியல் பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு தான் சாட்டர்டே தான் லாஸ்ட்டு. இந்த சீரியல் வந்து ரித்வினா கன்சீவாக இருக்க ஆரம்பத்தில் வந்து வந்த சீரியல். ஆனால் இப்போ தான் வந்து முடியுது. கொஞ்சம் இடையில கொஞ்சம் போரிங்காக இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சு. சரி இந்த சீரியலும் முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் வந்து இந்த சீரியல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வாட்டி வரலட்சுமி நோம்புக்கு எங்கே போனீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.